கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உளவியல் அறிஞர்கள் சிலர் வாழ்வில் வெற்றிக்கு என்ன காரணம் என்று சில காரியங்களை பட்டியலிட்டார்கள். முடிவாக அவர்களெல்லாம் தொகுத்து ஒன்றை சொன்னார்கள். வாழ்வில் ஒவ்வொரு பகுதியிலும் எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதில் தான் வெற்றியும் தோல்வியும் அடங்கியிருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். பெரும்பாலும் சம்பாத்தியம், சந்தோஷம், வெற்றி, இப்படி அவர்களுடைய பிரியாரிட்டிஸ் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொன்றின் மீது முன்னுரிமை கொடுத்து செயல்படுகிறார்கள். ஆனால் வயது முதிர்ந்த பிறகுதான் நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்க வேண்டும், எப்படி எப்படி செயல்பட்டிருக்க வேண்டும் என்று அறிந்து கொள்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் எதையும் செயல்படுத்தும் நிலையில் இல்லை. எனவே முதலிலேயே எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், எதற்கு குறைவாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று அறிந்திருக்கிறானோ அவன்தான் வாழ்வில் வெற்றி பெறுகிறான் என்று சொன்னார்கள். ஆம், நாம் பிறந்தது முதல் அநேக பணிகளை செய்து கொண்டே இருக்கிறோம். கர்த்தரையும் விசுவாசித்து அவருக்கு அடுத்த காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எதை முதலாவது செய்வது, எதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பது, அதில் தான் குழப்பம் இருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே தேவனுக்கும் தேவகுமாரனுக்கும் நாம் முன்னுரிமை கொடுத்து அதன் பிறகு மற்றதற்கு முன்னுரிமை கொடுத்தால் ஆவிக்குரிய வாழ்விலே நாம் உச்சநிலை அடையலாம். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். மத்தேயு இருபத்தி மூணு இருபத்தி ஆறு, போஜன பான பாத்திரங்களின் வெளிப்புறம் சுத்தமாகும்படி அவைகளின் உட்புறத்தை முதலாவது சுத்தமாக்கு. மத்தேயு பதிமூணு முப்பது, அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிப்பதற்கு கட்டுகளாக கட்டுங்கள். ஆ மூன்று பிரியாரிட்டிஸ், எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை கர்த்தர் சொல்லுகின்றார். முதலாவது தேட வேண்டியது எது? தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். முதலாவது சுத்தமாக்க வேண்டியது எது? உட்புறத்தை சுத்தமாக்குங்கள். மனிதனுடைய மனதும் ஆத்மாவும் சுத்தமாக இருக்கும்போது அவனுடைய வெளிப்புற செயல்கள் எல்லாம் தானே சுத்தமாக்கிவிடும். அறுப்பு காலத்திலே களைகளை முதலாவது எரித்து விடுவது போல தீமையானவைகளை பிரித்தெடுத்து அவைகளுக்கு விலகி நாம் நம்மை காத்து கொள்ள வேண்டும். இப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முன்னுரிமை கொடுக்கத்தக்கது எது என்று கர்த்தர் நமக்கு கற்பிக்கின்றார். இந்த வசனங்களை மனதில் கொண்டவர்களாக கர்த்தரிடத்திலே நாம் அதிகம் அதிகமாய் வளர்ந்து பெருக கர்த்தர் தந்த ஆலோசனைகளை பின்பற்றி அவரிலே உயர்ந்த இலக்குகளை அடைவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.